மருமகளே இங்க வா.
கடவுளையே கூப்பிடாத ஒரு இடம் பாத்ரூம் தான், அங்கேயும் கூப்பிடுது பாரு இந்த மாமியார் கிழவி. என்னத்த சொல்லுங்க, அந்த பாத்ரூம்ல கூட மருமவ தானா?
அது இல்ல மருமகளே, எனக்கு குளிக்க போகணும், தண்ணி வர மாட்டேங்குது. ஹீட்டர் என்னாச்சு? ஹீட்டர்ல வெந்நியே வர மாட்டேங்குது, ரிப்பேரோ?
அப்படிதான் நினைக்கிறேன்.
என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு இப்பவே வெண்ணி வேணும், நான் வேற குளிக்கணும்.
பிரச்சனை இல்ல, நான் உங்களுக்கு சுடுதண்ணி போட்டு தரேன்.
சீக்கிரம்.
வாளி தாங்க.
இங்க ஒரு பச்சை வாளி இருக்கு, இதுல ஊத்தி உள்ள வச்சிரு.
ஆ சரிட்ட
ஆனா ஒண்ணு, இது அப்படியே விட்டுறாத. ஹீட்டர் சீக்கிரம் ரெடி பண்ணி யாரையா போன் போட்டு வர சொல்லு. எவன் ரெடி பண்ணுவானோ அவனை கூப்பிட்டு. சாயங்காலக்குள்ள எனக்கு ஹீட்டர் ரெடி ஆகணும்.
சரிட்டே.
பொண்ணுத்தாயி, பொண்ணுத்தாயி,
வாங்கக்கா. பட்டக்கா வந்திருக்காங்க.
அட வா பட்டு. என்னது இது? பொண்ணுத்தாயி, உன் மகனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால அவளுக்காக நிறைய நல்ல நல்ல மாப்பிள்ளையோட போட்டோ கொண்டு வந்திருக்கேன். மருமகளே பட்டுக்கு பாத்தியா, என் முகம் மேல எம்பிட்டு அக்கறைன்னு மாப்பிள்ளை போட்டோ தேடி தேடி கொண்டு வந்திருக்கா பாரு.
அடா பட்டக்கா, நிஜமாவா சொல்றியோ?
அட இங்க பாரு எவ்வளவு போட்டோ கொண்டு வந்திருக்கேன்னு.
எங்க காட்டுங்க.
வா பட்டு உட்காரு, உட்கார்ந்து காட்டு எங்களுக்கு. வா மகன் எங்க? அதை ஏன் கேக்குற? சேவ கூவியும் அவளுக்கு விடிய காணோம். நானே குளிச்சுட்டு வந்துட்டேன், இன்னும் எந்திக்க காணோம். சூரியன் உச்சியில வந்து எந்திக்க காணோம். கல்யாண வயசுல என்னதான் பண்றா பாரு. மகாராணி அம்மா இப்ப தூங்கி எழுந்து வர நேரம் தான், வா உட்காரு. சரி பட்டு காட்டு பாப்போம். இதுல யாரும் என் மருமகன் கார இருக்கிறாரோ பாப்போம். பெரிய பண்ணே உன் அத்தைக்கு பாத்தியா ஆசைய?
எங்க அத்தைக்கு எப்பவும் அவசரம் தாக்கா.
அண்ணி டீ தாங்க அண்ணி.
போதுமாமா தூங்குனது, நாளைக்கு கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை வீட்டுக்கு போக போற. சூரியன் உச்சிக்கு வந்த பிறகு டீ குடிக்கிற இப்படி ஒரு பொண்ணு.
ஏன்னா நீங்களும் கம்பெனி கொடுங்க அண்ணி. தோ வந்துட்ட பாரு. நீ மௌல நல்ல நேரம், நல்ல வேலை, கரெக்டா வந்திருக்க வா. போதுமா தூங்கி முழிச்சது? பட்டு மாப்பிள்ளையில போட்டோவை கொண்டு வந்திருக்கா, ஒழுங்கா மாப்பிள்ளைய ஒத்துக்கோ. சீக்கிரமா ஒரு காலைய ஓகே பண்ணு. அப்ப நான் என்ன மாடா? ஆமா மாடுதான். மாடு கணக்கு தூங்கி எந்திரிச்சு வந்தா மாடுன்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? தூக்கம்னா உன் மாமியார் வீட்டுல வச்சுக்க. இரு இரு உனக்கு இருக்கு.
கடவுளே, நாத்தனாருக்கு எப்படியாச்சும் மாப்பிள்ளைய பிடிச்சிடணும். மாப்பிள்ளைய பிடிச்சி எப்படியாச்சும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடணும். அப்பதான் யார் ரூட் கிளியர். நாத்தனாரே வந்து போட்டோ பார்த்து சீக்கிரம் ஓகே சொல்லு.
பொறுங்க அண்ணி, பொறுமையா தான் பார்க்க முடியும். இது ஒண்ணும் புடவை கிடையாது, இது என் வாழ்க்கை. நல்ல மாப்பிள்ளையால Select பண்ணாதான் நான் நல்லபடியா போற இடத்துல இருக்க முடியும்.
சரிம்மா, நீ நல்லா இருமா, நீ நல்லா இருக்கிறது தான் எனக்கு வேணும்.
மருமகளே கொஞ்சம் என் மவளுக்கு டைம் கொடு. கல்யாணம்ன்றது ஆயிரம் காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடு, பொறுமையா பார்த்து ஓகே சொல்லட்டும். நீ என்னதான் டைம் கொடுத்தாலும் எந்த மூஞ்சியும் நான் ஒத்துக்க போறது இல்ல. பிடிச்சிருந்தாதான் ஒத்துப்பேன். அதெல்லாம் பிடிக்கும் டி. முதல்ல மாப்பிள்ளைய பார்த்தாதானே, பார்க்காமலே பேசிட்டு இருக்கியோ?
சரியாக்கா, கொஞ்சம் காட்டுங்கக்கா.
சீக்கிரம் காட்டு. இந்தா. அட இத பாரு மருமகளே. அட என் மருமகன் அழகா ஸ்டைலா கோட் ஷூட்லாம் போட்டு இருக்கான்ப்பா. எங்க காட்டு?
ஆமா அத்தை, இந்த பையன் அழகா இருக்கான்ல.
ஆமா மருமகளே, இந்த பையன் வாத்தியாரா? வாத்தியாரா? ஏண்டி வாத்தியார்னா இப்ப என்ன? ஆமா லட்சு, என்ன ஆச்சு? வாத்தியார்னா ராம பகலும் பாடம் எடுத்தே கொல்லுவான். அதனால இந்த மாப்பிள்ளை வேணாம், ரிஜெக்டட்.
அத்தை இந்த ட்விஸ்ட் நீங்க எதிர்பார்க்கல.
ஆமா மருமோளே, இவன் என்னன்னா போட்டோ காட்டினா ஒத்துப்பான்னு பார்த்தா ஒண்ணு காட்டினதுக்கே ரிஜெக்டட் பண்ணிட்டாளே. பாதகத்தி, இந்த மாப்பிளைக்கு என்ன குறை? எம்புட்டு ஸ்டைலா இருக்கான். இட பொண்ணு தாயி, நமக்கு பிடிச்சா மட்டும் போதுமா? கெட்டிக்க போறவ அவளுக்கு பிடிக்க வேணாமா?
சரி அத்தை, எதுக்கும் பொறுமையா இருங்க. பட்டாக்கா சொல்றதும் சரிதான். நம்மளுக்கு பிடிச்சதுன்னா அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு பிடிச்சதுன்னா நம்மளுக்கு பிடிக்காது. சரி பாப்போம், கொஞ்சம் அவளுக்கும் நேரம் கொடுங்க. ஒன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டான்னு மத்ததெல்லாம் பண்ணுவான்னு என்ன நிச்சயம்? சரி பட்டக்கா அடுத்து காட்டுங்க.
சரி பட்டு, அடுத்து காட்டு. வாத்தியார் இல்லைன்னா என்ன, வைத்தியரை பாப்போம். இந்த அடுத்து. அட போசே இவ்ளோ ஸ்டைலா குடுக்கறானேப்பா.
எங்க காட்டுங்க அத்தை?
அருமாளே, இத காட்டு அவகிட்ட, கண்டிப்பா அவளுக்கு பிடிக்கும். பைக் ஷோரூம் வச்சிருக்கானா. எங்க காட்டு? ஆறு. ஐயோ, முகம் போற போக்க பார்த்தா இதுக்கு என்ன சொல்ல போறாளோ? அவன பாரு, ஒல்லியா இருக்கான் குச்சி கணக்க. நான் ஒரு தள்ளு தள்ளினாலே விழுந்துருவான் போல, அந்த அளவுக்கு இருக்கான். பைக் ஷோரூம் வச்சிருக்கானே, நான் இவனை கெட்ட முடியுமா? நாளைக்கு அந்த பைக்ல கூட கூட்டிட்டு போக முடியாத அளவுக்கு அவன் ஒல்லியா இருக்கான். சோ அதனால ரிஜெக்டட். அடுத்து காட்டு.
சரி அத்தை அடுத்து காட்டுங்க, நேரம் ஆகுதுல.
காட்டு பட்டு. இந்தா. அருமாளே, இவன் Dress கடை வச்சிருக்கானா.
கடவுளே, இதையாவது நாத்தனார் ஓகே பண்ணிடணும்.
எங்க காட்டு?
இவ காட்டுன்னு சொன்னாலே அள்ளி விழுது.
சொல்லிடி, இவனை மட்டும் கெட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், நல்ல கடையில இருந்து ஓசியாவே Dress எடுத்து போடலாம்.
ஆமா நாத்தனாரே, நானும் நாலஞ்சு புடவை எடுத்து எடுத்து கட்டுவேன்.
நீங்க பேசுறது உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இவன் Dress கடை வச்சிருக்கான் சரி, நீங்க ரெண்டு பேரும் புடவை கட்டுறதுக்கும் நைட்டி கட்டுறதுக்கும் ஓசில Dress போடுறதுக்கும் நான் தான் கிடைச்சனா பலியாடா? இங்க பாருங்க, அவன் என் மேல படுத்தாலும் நான் நசுங்கி செத்தே போயிடுவான். அந்த அளவுக்கு குண்டு யானை மாதிரி இருக்கான். சரி, சோர்ந்து போகாத பொண்ணு தாயே, அடுத்து காட்டு. காட்டு பட்டு, இதை எனக்கே பிடிக்கல. பரவாயில்ல காட்டு. ஏசி மெக்காமே, ஆனா சொட்டத்தலை, அதெல்லாம் எனக்கு வேணாம். So rejected. என்ன பண்ணு தாயி, இது டாக்டர் மாப்பிள. வைத்தியரா காட்டு. அட அழகா இருக்காம்பா. மருமகனே நல்ல டாக்டர் படிச்சிருக்கான், என் மகன் கண்டிப்பா ஒத்துப்பா.
அத்தை உங்களுக்கு பிடிச்சி என்ன ஆக போகுது? பதில் வர வேண்டிய இடத்துல இருந்து வரவே மாட்டேந்தே. கடைசி நம்பிக்கை ரெண்டு போட்டோ தான் இருக்கு, பாப்போம்.
காட்டு. டாக்டரா? பொண்ணு தாயி, டாக்டருக்கே ஏதோ ஒரு குறை வச்சிருக்கா உன் மகன்.
டாக்டருக்குமா என்னம்மா குறை?
ஐயோ என்னம்மா, நைட் ஷிஃப்ட் ஷிஃப்ட் என்னை விட்டுட்டு ஓடிடுவாமா நடுராத்திரியில. முக்காவாசி அவன் அம்மையோட தான் நான் காலம் தள்ளணும். ம் மருமகளே,
ஆ என்னத்த?
பொறுமையும் ஒரு அளவுதான். எனக்கு ரொம்ப கோவம் வருது பாத்துக்க. ஒன்னொன்னுக்கும் வேணாம் வேணாம் சொல்லிட்டு இருக்கா. இதுல இருக்க மாப்பிள்ளைக்கு என்னடி குறை? படிப்பில்லையா, அழகு இல்லையா, வீடு இல்லையா, என்ன இல்ல? இன்னைக்கு ஒவ்வொருத்தையும் நமக்கு டாக்டர் மாப்பிள்ளை கிடைக்காதா, படிச்ச மாப்பிள்ளை கிடைக்காதா, பெரிய இடம் கிடைக்காதான்னு இருக்காளுங்க. அப்படிலாம் சொல்லல, எனக்குன்னு ஒருத்தன் பிடிச்சவன் வந்தா நான் ஏன் இங்க இருக்க போறேன், நானே போயிடுவேன். அததான் பிடிக்கணுமே. எனக்கு பிடிச்ச மூஞ்சி ஒருத்தன் கூட வர மாட்டேன்றானுங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு பொண்ணுங்களும் தனக்கு பிடிச்சவனை தான் கெட்டிக்கணும்னு இருந்தா யாருமே கல்யாணமே பண்ணிருக்க முடியாது. அப்படின்னு பார்த்தா யாரும் சந்தோஷமா வாழ முடியாது. ஏ, நானும் உன்ன மாதிரி அழகெல்லாம் பாத்துட்டு இருந்தேன்னா உன் அப்பனை கட்டிருக்க மாட்டேன். உன் அப்பா மட்டும் என்ன அழகு கொமரனும்? ஆமா, என் அப்பா அழகுதான். ஆமா, நீ தான் மெச்சிக்கணும்.
சரி விடுங்க அத்தை, அடுத்து பாப்போம்.
ஆமா, நீ அடுத்து பாரு பாருன்னு சொல்ற, அவன் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டே இருக்கான். அண்ணி பிடிச்சிருந்தாதான் நீ ஓகே சொல்ல முடியும்.
நாத்தனாரே முதல்ல நீ கல்யாணம் கட்டுற ஐடியால தான் இருக்கியா?
இருக்கேன்.
அப்போ ஓகே சொல்லு.
அதுக்கு இந்த போட்டோல உள்ளவனை பிடிச்சாதானே?
அப்போ இதுதான் பிடிக்கல, மத்ததுனா கட்டிப்ப.
ஆமா.
சரி அத்தை, கடைசி போட்டோ காட்டிருங்க. பரவாயில்லையே, ஐடி மாப்பிள்ள போல இருக்கு. இது பிடிச்சிருக்கா பாரு.
ஐடி கம்பெனினா அங்கே அழகழகா பொண்ணுங்களா இருக்கும். என்ன இங்க கட்டிக்கிட்டு அங்க ஒரு பொண்ணு ஓட்டிட்டு கிடப்பான். ஐயய்யா, அதனால வேணாப்பா எனக்கு.
அப்படின்னு பார்த்தா உன் அண்ணன்காரன் கூட தான் ஐடியில வேலை பார்க்கறான்.
ஆயிரம் தான் இருந்தாலும் என் அண்ணனை மாதிரி வந்துருமா நீ? பத்து ஆம்பளைங்க எப்படி நான் போய் உத்தா பார்த்தேன்.
நீ சொல்ற மாதிரி பார்த்தா இந்த உலகத்துல யாருமே கல்யாணமே பண்ணிருக்கவே முடியாது.
சரியா சொன்ன மருமோளி. அதனால இதுவும் ரிஜெக்டட். எல்லா போட்டோஸையும் எடுத்து குப்பையில போடுங்க. பொண்ணு தாய் மொபைல நல்லா வளர்த்திருக்கவன்.
ஏன்க்கா அத்தையே முடித்துட்டியோ?
பின்ன என்ன பெரிய பொண்ணு, எத்தனையோ அழகான மாப்பிளையும் படிச்ச மாப்பிளையும் சரி நல்லபடியா பெரிய இடத்துல போய் இருக்கட்டும்னு கொண்டு வந்தா இவன் என்னன்னா ஒவ்வொரு போட்டோக்குமே காரணம் சொல்லிட்டு இருக்கா. ஐயோ எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துவீங்களா? எனக்குன்னு பிறந்தவன் வந்து அவனை பிடிக்கிற வரைக்கும் எவனை காட்டினாலுமே பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன்.
அது எப்படி நாத்தனாரே, நீ தேடுற டேஸ்டுக்கெல்லாம் இன்னும் பிறக்கலன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி அண்ணி, கண்டிப்பா பிறந்திருப்பான், இருப்பான், வருவான், அப்பதான் பிடிக்கும். அது வரைக்கும் என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, தனியா விடுங்க, நான் போறேன். என்ன பெரிய பொண்ணு இப்படி சொல்லிட்டு போறா?
அவ சொல்றதும் சரிதானே, அவளுக்குன்னு பிறந்தவன் வர வரைக்கும் அவளுக்கு எவனையும் பிடிக்காது தானே. சரி பாப்போம்.
பொறுப்போம், காலம் தான் பதில் சொல்லும்.
சரியா சொன்னியும்.
யாரோ வந்திருக்காங்க மருமோளே, கதவு தர.
திறந்துட்டு தான் வந்தேன். யாரா இருந்தாலும் உள்ள வாங்க.
யாரு, என்ன வேணும்?
மேடம், ஹீட்டர் சர்வீஸ் ஃபோன் போட்டீங்களே.
ஓ, ஈட்ட ரிப்பேர் கூப்பிட்டு இருந்தோம்ல, அதான் வந்துட்டாங்க.
ஓ சரி சரி போப்பா.
ஓ, நான் கை காட்டுறேன் பாப்பா, அங்க இருக்கு பாத்ரூம், போய் மாட்டு.
சரிங்க மேடம்.
என்ன பொண்ணு தாயி உன் முகம் கத்துறா? மருமோளே என்ன சத்தம்? புலவரே உள்ள ஹீட்டர்காரன் போனா ஏன் முகம் கத்துறா?
அடுத்து என்னன்னு அடுத்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சொன்னாங்களே.
கண்டிப்பா அடுத்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க சொன்னாங்களே.
ஏன்னா உங்க Chotu Galatta அடுத்து விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா சொன்னாங்களே, இனிமேதான் ஆட்டமே இருக்கு. அதுக்கு உங்க Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க சொன்னாங்களே. உங்க லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும் சொன்னாங்களே. அதனால ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் எங்க வீடியோ பார்த்திருக்க அனைத்து பேருக்கும் எங்களுடைய நன்றி.